Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அண்ட் வாங்க நம்ம இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பலாம் இல்லைங்க, மொத்தமே 5 செட்டு தான் காமிக்க போகிறேன். ஸோ சடனாக பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்டி கலர், அதாவது ரூபி வித் க்ரீன் ரெண்டுமே மிக்சடாக வந்திருக்கு. 185 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ரெட்டு க்ரீன் ரெண்டு கலர்ஸுமே இருக்குது. 185 ரூபா தான் வரும். கொரியர் சார்ஜஸ் வந்து தமிழ்நாடுனா 80 ருபீஸ் வரும். அண்ட் அதர் ஸ்டேட்னா வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து சேஞ்ச் ஆகும். கீழே வந்து அந்த பெண்டனில் வந்து கோல்டன் ஒயிட் ரெண்டு பீட்ஸுமே இருக்கிறதுனால செட்டு வந்து ரொம்ப ஹைலைட்டாக தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது. 185 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான செட்டு. இதிலே வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீன் ஃபுல் ரூபி இருக்குது. நான் அடுத்தடுத்து காமிக்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட்டாக தான் இருக்கும் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வந்து அடுத்த கலெக்ஷன்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு போடுறேன். நீ நிறைய கலெக்ஷன் நான் டெய்லி ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், குரூப்பில் போடுறேன். எது வேணுமோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சா தான் ஆர்டர் புக்கிங். ஆர்டர் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் புக்டு அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் வந்து வந்துச்சான்னு பார்க்கோங்க. அப்போ தான் நான் ஆர்டர் நோட் பண்ணதாக அர்த்தம். அண்ட் நார்மல் டெலிவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 to 10 working days. Urgent order எமர்ஜென்சினா கண்டிப்பாக புக் பண்ணும்போதே சொல்லிடுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி சீக்கிரமாக கொடுத்துருவோம். கலெக்ஷன் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா, நம்பரை சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கலெக்ஷன் வந்து ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதில் எனக்கு சுத்தமாக டைமும் கிடைக்க மாட்டுது. அப்பப்போ வந்து இந்த மாதிரி லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஜுவல் வந்து கிட்ஸுக்கு போடலாம், வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இயரிங்ஸும் பெருசாக வெயிட்லாம் இல்லை, அழகாக இருக்குது. 185 ரூபா தான் இந்த செட்டு. இந்த செட்டெல்லாம் வந்து நீங்கள் கடையில் வாங்க போனால் கண்டிப்பாக ஒரு 350 400 ரூபா சொல்லுவாங்க. 185 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வரும். பார்சல் வந்ததுமே வந்து பார்சல் வீடியோ எடுத்துருங்க. ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ண முன்னாடியிலேருந்து ஓப்பன் பண்ணி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்கிற வரைக்குமே வந்து வீடியோ எடுத்துருங்க. ஏதாவது இஷ்யூ இருந்துன்னா அந்த வீடியோலேயே வந்து காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ பார்க்க ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. ஃபுல் க்ரீன் தான் இது. ஸோ 3 கலர்ஸுமே நம்ம பார்த்துட்டோம். எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நான் சொல்லுவேன். ப்ரைஸ் ப்ளஸ் 80 ருபீஸ் தமிழ்நாடுனா கொரியர் சார்ஜஸ் ரெண்டுமே சேர்த்து பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அமிச்சிங்க அப்படின்னா ஆர்டர் புக் ஆகிரும். ஸோ ஆர்டர் புக் பண்ண முன்னாடி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து சூப்பரான ஒரு diamond neck piece 365 plus shipping charges with ரோப்போட தான். இதோட ப்ரைஸ் 365 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வித் ரோப்போட தான் வரும். ஸோ பேக் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 35 ருபீஸ் பே பண்ணணும் பேக் செயினுக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. Full white. இந்த செட்டு வந்து நிறைய பேர் ஸ்டாக் அவுட் ஆன பிறகு லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க, ஸ்டாக் இல்லை. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் வீடியோ தான். ஸ்ட்ரைட்டாக வரும்போது இந்த வீடியோவில் காமிக்கிறதை விட உங்களுக்கு கண்டிப்பாக அழகாக இருக்கும். மற்ற ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து ஃபோட்டோகிராஃபி எஃபெக்ட்டுக்கும் ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கும் ஒரு 10% டிஃபரெண்ட் வரலாம். ஆனால் இந்த மாதிரி நான் காமிக்கிற வீடியோஸில் எல்லாமே 10% உங்களுக்கு இன்னும் அழகாக தான் தெரியும். ஷியோராக நான் சொல்லுவேன், கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு டைமண்ட் நெக் பீஸ் ஃபீல் கொடுக்குது. சுடி சாரீ எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான ஒரு சோக்கர் தான். எலிஃபண்ட் டிசைனில் 250 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். இது வந்து நம்ம தாராளமாக கிட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஸ்டட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக்கில் ரோப் வச்சு, ரோப்போடு தான் வரும் உங்களுக்கு. ரோப் வச்சு கழுத்தொட்டி போட்டோம்னா சோக்கர் செம்மையாக இருக்குங்க. சாரீக்கெல்லாம் போட்டோம், இது ஒன்று போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ்க்கு கழுத்தொட்டி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இயரிங்ஸ் வந்து ஸ்டட்டாக இருக்குது, ஸ்டட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் பீஸ் எல்லாம் வந்து நீ இப்படி காமிச்சா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியாது. ஒரு சாரீ ஒன்று சிம்பிளாக கட்டிட்டு இதை போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்கண்ணா. நிறைய தமிழ் சீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த மாதிரி கலெக்ஷன் தான் போட்டிருப்பாங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கலெக்ஷன் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடிக்கடி வீடியோஸ் வரும், பார்த்துக்கலாம். Thank you.